இதை போல தெய்வீக வீடியோக்கள் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற ராகு கேது கோவிலை கமெண்ட்ல சொல்லுங்க.
தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இணைந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெறத் தொடங்கினர். மந்தர மலையை மடங்காக வைத்து வாசுகி நாகனை கயிறாக பயன்படுத்தினர். அப்பொழுது கடலிலிருந்து காமதேனு, ஐராவதம், லட்சுமி தேவியும் இறுதியாக அமிர்த கலசமும் வெளிப்பட்டது. அமிர்த கலசம் தோன்றியதும் அசுரர்கள் அதை கைப்பற்ற விரைந்து சென்றனர். தேவர்கள் அஞ்சியதால் விஷ்ணுவிடம் பாதுகாப்பு கேட்கின்றனர். அப்போது விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து தெய்வீக அழகுடன் அமிர்தத்தை பகிர்ந்து தருவதாக கூறினார். மோகினி அவதாரம் எடுத்து அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் வழங்கினார். அசுரர்கள் ஏமாந்து பார்த்துக் கொண்டே இருந்தனர். அசுரர்களில் சுவர்பானு என்றவன் யாரும் அறியாமல் தேவர்களின் இடத்தில் அமர்ந்து கொண்டான். அவன் வேஷம் போட்டிருந்ததால் யாருக்கும் தெரியவில்லை. மோகினி அவனுக்கும் அமிர்தம் கொடுத்தார். ஆனால் சூரிய பகவானும் சந்திர பகவானும் அந்த ஏமாற்றத்தை கவனித்தனர். உடனே விஷ்ணுவிடம் தெரிவித்தனர். விஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தை எடுத்து சுவர்பானுவின் தலையை வெட்டினார். ஆனால் சுவர்பானு ஏற்கனவே அமிர்தத்தை அருந்தியதால் அவன் உயிர் இழக்கவில்லை. வெட்டப்பட்ட தலைப்பகுதி ராகுவாக ஆனது. உடம்பு பகுதி கேதுவாக ஆனது. இவ்விருவரும் நவகிரகங்களில் சேர்க்கப்பட்டனர். தன்னை கூறி கொடுத்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ராகு கேது கோபமடைந்தனர். நாங்கள் உங்களை தொடர்ந்து விழுங்குவோம் என்று சாபம் கொடுத்தனர். அதனால்தான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நிகழ்கிறது என்று புராணம் கூறுகிறது.